இந்த காணொளி யாரையும் புண்படுத்தும் நோக்கம் மற்றும் குறிப்பென அல்ல. செய்தியை சுவாரஸ்யமாக தரும் நோக்கம் ஒன்றே. என்னது, போர் நின்று போச்சா? ஆடாடாடாடாடா, நம்ம தலைவர் பேரணி அறிவிச்சு பேரணி நடந்து போனாரு, பயந்துகிட்டு போரே நிறுத்திட்டாங்கய்யா. இதை யார்கிட்ட இப்பயோ சொல்லணுமே, போஸ்ட் அடிச்சு ஒட்டணுமே, அழகால புரியலையே. நடைப்பயணத்தால் நாட்டையே காப்பாற்றிய தானே தலைவர் வாழ்க. யாருமே இல்லையா சுத்தி? ஐயோ, என்ன பண்ணலாம்? யாரையா சொல்லி வெறுப்பேத்தணுமே, யாரை சொல்லி வெறுப்பேத்தலாம்? ஆ, இருக்கவே இருக்கிறான் நம்ம சங்கி. அவன் தான் எப்ப பார்த்தாலும் ஜி அதை பண்ணிட்டாரு, ஜி இதை பண்ணிட்டாரு, ஜி கலக்கிட்டாரு, எங்க ஜி மாதிரி வருமானு சொல்லிட்டே இருந்தால அவனை வெறுப்பேத்துவான். ஹலோ, ஆ வணக்கம் வணக்கம் ஜி, நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்க அண்டா ஓபி.
ஆமாய்யா, நான் ஊப்பி தான்யா. என்னையா பிரச்சனை உனக்கு இப்போ? அதுவும் சாதாரண ஊப்பி இல்லையா, அடிமை ஊப்பி தான்யா. எங்க துணை முதலமைச்சரோட பையன் வந்தாலும் நாங்க அவருக்கும் சேவை செய்வீங்க. உனக்கு என்னையா பிரச்சனை?
அடிமைக்கு தான் பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனை?
அப்புறம் என்ன, விடு, விஷயத்துக்கு வா.
நீ தான் ஃபோன் பண்ண, நீ தான் விஷயத்துக்கு வரணும்.
ஆ, போரெல்லாம் நின்று போச்சு போல. ஆ, உங்க ஜி செம்ம கலை கலக்கிட்டாரு. ஆப்ரேஷனுங்கிறாரு, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்றாரு, எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறீங்க, என்னென்னமோ சொல்றீங்களே, கலக்குறீங்க வாங்க.
எங்க ஜி இருக்கிற வரைக்கும் எவனும் வாலாட்ட முடியாது. சும்மாவா?
ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க, எங்க தலைவர் வந்து பேரணின்னு சொல்லி நடைபயணம் போனதுனாலதான் பயந்துக்கிட்டு அவங்க போரையே நிறுத்திட்டாங்க. அதை எப்பயும் மறந்துடக்கூடாது, சரியா?
ஸ்டிக்கர் ஒட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆனா ஸ்டிக்கர் ஓட்டுறதுல உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி.
யோ, பொறாம பிடிச்சிங்களா? நல்லது பண்ணா பாராட்ட கத்துக்குங்க. ஏன் அப்படி இருக்கீங்க? ஊரே சொல்லுது எங்க தலைவர் வந்து பேரணி போனதுனாலதான் போரே நின்று போச்சு, அவங்க பயந்துக்கிட்டு நிறுத்திட்டாங்கன்னு உலகமே பாராட்டுது. பாராட்ட மனசு வருதா உங்களுக்கு? வயித்தெரிச்சல பிடிச்சவங்களா?
எது பாராட்டணுமா? யார் யார் சொன்னா பேரணி போனதால சண்டை நின்று போச்சுன்னு? இப்படிதான் தலைக்கு ஒரு கூலரு, காதுக்கு ஒரு கூலர் வச்சுக்கிட்டு, இந்த பக்கம் இணைவி அந்த பக்கம் துணைவி வச்சுக்கிட்டு உண்ணாவிரதம்னு ஒரு நாடகம் நடத்தி ஊரை ஏமாத்துனீங்க அன்னைக்கு. அதே வேலை தான் இப்படி பண்ணி இன்னைக்கு பண்றீங்க.
இதே கூலரு. யோ பாரு, தப்பா பேசுற வச்சு கூடாது. எங்க பெரிய தலைவர் அன்னைக்கு எங்க பெரிய தலைவர் வந்து கடற்கரையில வந்து அன்னைக்கு உண்ணாவிரதம் இல்லைன்னு சொன்னா அன்னைக்கு அந்த நாட்டை காப்பாத்திருக்க முடியுமா? அத்தனை தமிழர் உயிரை காப்பாத்திருக்க முடியுமா? அன்னைக்கு எங்க பெரிய தலைவர் வந்து உண்ணாவிரதம் இருந்து அந்த நாட்டுல இருக்கிற போரையே நிறுத்தினாரு. இன்னைக்கு எங்க தளபதி ஒரு நடைபயணம் அறிவிச்சு பேரணி அறிவிச்சு ரெண்டு நாட்டுக்குரிய போரையே நிறுத்திட்டாரு. பாராட்ட மனசு வராது உங்களுக்கு. இதெல்லாம் எங்க சாதனையா?
உங்க லட்சணம் தான் டெல்லி வரைக்கும் கிழியுதே. ஒருத்தர் சைவம் வைணவம்னு மதத்தையும் பொம்பளையும் கேவலப்படுத்துறாரு. இன்னொருத்தர் ஜாமீன்ல வந்ததுக்கு அப்புறம் மந்திரியா வர்றாரு. கோர்ட்டு கூப்பிட்டு காரி துப்புனதுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுக்கிறீங்க. நீ எல்லாம் வாய் பேசுற பத்தியா?
பாரு, எங்க கட்சியை வந்து தப்பா பேசாத, புரியுதா? அப்புறம் நானும் வந்து தைவான் காலான்ல இருந்து பத்து லட்ச ரூபா கோர்ட் வரைக்கும் உங்க ஜி போட்டதை நானும் பேசுவேன், புரியுதா? இப்ப என்ன நடக்குது அதை மட்டும் பேசியா? தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு தலைவன் வந்து உலகமே திரும்பி பாக்குற மாதிரி ஒரு பேரணி அறிவிச்சு ஒரு சண்டையவே இப்ப நிறுத்தி இருக்காரு. அதை வந்து நீங்க மனசார பாராட்ட மாட்டீங்க, அதை விட்டுட்டு வேற ஏதாவது பேசுற.
நீ எல்லாம் மனசாட்சியில தான் பேசுறியா?
மகன் வந்து முதலமைச்சர், பேரன் துணை முதலமைச்சர், பொண்ணு மகளிர் அணி தலைவி எம்பி அப்படின்னு குடும்ப ஆட்சியை பத்தி கேவலமாக தான் ஊர் பேசுது, உலகம் பேசுது. நீ எல்லாம் எந்த உலகத்துல இருக்க?
சரி, நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு. எத்தனை கேள்வி வந்து ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்க தெரியுமா உங்களை பார்த்து? இப்போ வந்து ஆறு பேர் சுட்டுட்டு போனாங்கல்ல, ஆறு பேர் எந்த வழியா வந்தாங்க? வர்ற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எத்தனை ராணுவம் வச்சிருக்கீங்களா? அவங்க வர்ற வரைக்கும் என்ன பண்ணீங்க? சரி, இப்போ ஆறு பேர் வந்தாங்கல்ல, நம்ம மக்களை வந்து சாவடிச்சாங்கல்ல, திருப்பி பத்திரமா எப்படி போனாங்க? போற வரைக்கும் என்ன பண்ணீங்க?
ஆஹ் கங்கனா ரணாவத்துக்கும் அமிதாப் பச்சனுக்கும் பாதுகாப்பு கொடுக்க போனாங்க. கேட்கறான் பாரு கேள்வி, தேச துரோகி மாதிரி. நீ எல்லாம் ஒன்னா நம்பர் தேச துரோகிடா.
வர்றபோதும் அவனை எப்படி வந்தான்னு தெரியாது, போகும்போதும் அவனை விட்டுட்டீங்க. சரி, இப்போ ஆப்ரேஷன் பண்ணீங்கல்ல, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணீங்கல்ல, அஞ்சு பேர் என்னமோ சாவடிச்சிருந்தீங்க. அதுல இந்த ஆறு பேர்ல யாரோ ஒருத்தர் இருக்கானா? இப்படி கேட்கணும்னா எத்தனையோ கேள்வி கேட்கலாம். ஊரெல்லாம் வந்து அந்த கேள்வி தான் கேட்கறாங்க. ஏன் வடக்குல செத்தாதான் பாப்பீங்களா? இங்க மீனவனு வந்து எட்நூறு மீனவனுக்கு மேல இங்க வந்து பக்கத்து நாட்டுக்காரன் வந்து சாவடிச்சிருக்கானே, அதை ஏன் கேட்க மாட்டீங்க? என்னைக்காவது ஒரு நாள் அவனை ஏன் நீ தொடுற? அவனை தொட்டினா அவ்வளவுதான், நான் வந்து அங்க ராணுவத்தை நிறுத்தணும் இது வரைக்கும் உங்க ஜி சொல்லியிருக்காரா? அவங்க வயிற்று பொழப்புக்கு சாப்பாட்டுக்கு தானே மீன் பிடிக்க போறாங்க. அவங்க படகை பிடிச்சி வச்சுக்கிறது, அவங்களை வந்து கைது பண்றது, அவங்க வாழ்வாதாரத்தை கெடுக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. இப்ப வந்து பெரிய இதாட்டம் சிந்து நதி ஒப்பந்தத்தெல்லாம் வந்து கேன்சல் பண்ணீங்க. ஏன் அந்த கச்சத்தீவு ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணுங்களேன்? அவங்க தான் இந்திய நாட்டு குடிமக்களா? இங்க இருக்கிறவங்களாம் இந்திய நாட்டு குடிமக்கள் இல்லையா?
அஞ்சு தடவை ஆட்சியில இருந்திருக்கீங்க. எத்தனை முறை காங்கிரஸ் கிட்ட சொல்லி கச்சத்தீவு மீட்கிறதுக்கு போராடினீங்க, கேட்டீங்க. கச்சத்தீவு மீட்டாதான் காங்கிரஸோட கூட்டணி அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? ஏன் ஏன் இப்படி ஊரை ஏமாத்துறீங்க? எல்லாமே வந்து ஆன்டி இந்தியனாவே இருக்கீங்க, தேச துரோகியாவே இருக்கீங்க.
ஏப்பா சும்மா இந்த தேச துரோகி நாட்டுப்பற்று இல்லை இந்த கதையெல்லாம் விடக்கூடாது, புரியுதா? நாங்கெல்லாம் வந்து சுதந்திர போராட்டத்தை போய் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் காலத்திலேயே அவரோட சேர்ந்து சண்டைக்கு போனவங்க, எத்தனை தியாகம் பண்ணவங்க தமிழர்கள் தெரியுமா?
யோ, கேட்கறவன் கேனீங்கன்னா நீ என்ன வேணா சொல்லுவியா? சுதந்திர போராட்டத்துக்கும் திராவிடர்களுக்கும் என்னையா சம்பந்தம்? சுதந்திரத்துக்கு போராடி ஜெயிலுக்கு போன ஒரு திராவிட தலைவனை சொல்லியா? ஏன் ஏன் இப்படி எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க? சுதந்திரத்துக்காக பாடுபட்டது செத்தது எல்லாமே பச்சை தமிழனுங்கய்யா, நீங்க இல்ல.
நீ இவ்வளவு வாழ்க்கையிலே பேசுறல்ல, சண்டை நின்று போச்சுன்னு முத முதல்ல சொல்றது யாரு? அமெரிக்க அதிபர் சொல்றாரு, ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்கன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் நீங்க சொல்றீங்க. இந்திரா காந்தி அம்மா வந்து அமெரிக்காவே கண்ணுல விரல விட்டு ஆட்டினாங்க. நீ எல்லாம் எனக்கு ஒன்றும் புத்தி சொல்ல வேணாம், நான் எங்க நாட்டை பார்த்துக்க தெரியும்னு கெத்தா சொன்னாங்க. நீங்க வந்து அடுத்த நாட்டுக்காரனை பஞ்சாயத்து பண்ண சொல்லிட்டு அவன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, பெரிய வீராப்பு பேசுறீங்க. நம்ம நாட்டுல நடக்கிறது அடுத்த நாட்டோடைய அதிபருக்கு எப்படியா தெரியும்? ட்ரம்ப் அதிபரா உங்க ஜி அதிபரா? அவரே பேட்டியில சொல்றாரு, ரெண்டு நாட்டையும் வந்து நான் வந்து மிரட்டினேன், அவங்க ச சண்டை நிறுத்திட்டாங்கன்னு சொல்றாரு.
யோ, ட்ரம்ப் வந்து எங்க தலைவருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, அதனால நண்பருங்கிற முறையில அவர் சொல்லியிருப்பாரு. அதை அவர் வந்து முன்னாடி சொல்லிட்டாரு. இது ஒரு பெரிய கொலை குத்தமையா.
அடுத்த தடவை மட்டும் அந்த நாட்டுக்காரன் வந்து வாழ ஆட்டுட்டான். எங்க தலைவர் டெல்லியிலேயே வந்து பேரணி போவாரு. டெல்லியில மட்டும் எங்க தலைவர் பேரணி போனாரு, அதுக்கப்புறம் அடுத்து உங்க ஜி எல்லாம் கிடையாது, எங்க தளபதி தான் வந்து அங்க இந்தியாவுக்கு பிரதமர். அதுக்கப்புறம் அந்த பக்கத்துல இருக்கிற நாடே இருக்காது. சரியா? நாங்க எவ்வளவு நாகரிகமா வாழ்த்து சொல்றோம், ஜி இதை பண்ணாரு, ஜி அதை பண்ணாருன்னு வாழ்த்து சொல்றோம். ஆனா வந்து எங்க பேரணினால வந்து ஒரு போரே நின்றுருக்கு. அதை மனசார வாழ்த்துறதுக்கெல்லாம் உங்களுக்கு மனசு இல்லையா? ஏன் அப்படி இருக்கீங்க? உங்க கவர்னரே வந்து எங்க தளபதியை வந்து முதல்வரை பாராட்டியிருக்காரு. எங்க தலைவர்கள்லாம் வந்து உண்ணாவிரதம் இருந்தாலும் வந்து உலக நாடுகள் பயப்படும், நடைபயணம் பேரணி போனாலும் உலக நாடுகள் பயப்படும். சரியா? ஆனா ஒண்ணு, நீ ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலினாலும் இந்த உலகம் ஏத்துக்கிச்சியா? எங்க தலைவர் வந்து பேரணின்னு சொல்லி தேசிய கொடியை கையில புடிச்சுக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சாரு. நடந்து முடிய கூட இல்ல, அதுக்குள்ளாரியே வந்து நியூஸ் அங்க போய் இங்க போய் எங்க தலைவருக்கு பயந்துகிட்டு சமாதானமாகி போரே நின்னு போச்சு. அது நீ நம்பினாலும் நம்பலினாலும் அதுதான் உண்மை.
மயிறு உண்மை. கட்சியில ஒருத்தன் தற்கொலையா இருந்தா பரவாயில்ல, எல்லாருமே தற்கொலையா இருந்தா என்ன பண்றது? நான் ஏதாவது அசிங்கமா பேசுறதுக்குள்ள போனை வச்சிரு. ஆளும் மூஞ்சும் மொகரை.
பொறாம பிடிச்சோம். ஆஹா, இந்த ரெட்டலக்காரன் எதுக்கு கூப்பிடுறான்? இவன் ஜியோட கூட்டணியாச்சே, இவன் ஜியை விட்டு கொடுக்க மாட்டானே. சரி, என்ன சொல்றான்னு பார்ப்போம். ஹலோ, வணக்கம், வாங்க எடப்பாடியாரின் ரத்தத்தின் ரத்தமே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ரொம்ப நேரமா கால் மீட்டிங் வந்துட்டே இருந்துச்சு.
போனா ஆமா ஆமா, கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன். நம்ம சங்கி இருக்கார்ல, ஆ சங்கி மலை, அவர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். அவர் வெறுப்பேத்தலான்னு சொல்லி போன் பண்ணேன்.
வெறுப்பேத்தவா? எதுக்கு வெறுப்பேத்தணும்?
ஆமா, எங்க தலைவர் நடைபயணம் போய் இப்ப சண்டையவே நிறுத்திட்டார்ல, பேரணி அறிவிச்சு கெத்தா. அப்புறம் அது என்கிட்ட சொல்லி வெறுப்பேத்தணும்னு நினைச்சேன். சரி, அவனுக்கு போன் அடிக்கலாம்னு நினைச்சேன். பொறாம பிடிச்சவன் ஒத்துக்கவே மாட்டான். அவங்க ஜி தான் சாதிச்சாரு, அவங்க ஜி தான் சாதிச்சாருன்னு சொல்லி பெரிய இது மாதிரி பேசுறான்.
ஜிய குறை சொன்னீங்கன்னா உங்களுக்கும் உங்க கட்சிக்கும் தூக்கமே வராதே.
ஆ, நீ விட்டு கொடுப்பியா? நீ கூட்டணி.
போரு உங்களாலையும் நிக்கல, அவங்களாலையும் நிக்கல, எங்க ஐயா எடப்பாடியால தான் நின்னுச்சு.
என்னையா சொல்ற? போர் நின்னதுக்கும் எடப்பாடிக்கும் என்னையா சம்பந்தம்? என்னையா சொல்ற?
அதாவது எடப்பாடியோட பிறந்தநாள் வருது இல்ல, அதனால அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட ட்ரம்ப் ஜி கிட்ட பேசி போர் வேணாம், உடனே நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி, ஆ.
எடப்பாடியோட பிறந்த நாளுக்காக தான் போரை நிறுத்திட்டாங்க.